இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன் ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டைரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் குத்துவேன் முதலையில் குத்துவேன் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு என்ன சார் இல்லை படத்தை பற்றி தான் படத்தை பற்றி கலாச்சாரம் கலாச்சாரம் அந்த மாதிரி கலாச்சாரத்தை கண்டிப்பாக அப்படியே கடலை வந்து

எப்படியோ லான்ச் இல்லை நானும் பார்த்துட்டேன் சார் நடிகர்களோ நடிகைகளோ வளர்றது வர்றது கிடையாது அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விக்காததை வித்து ஓகேங்க சார் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் சார் நம்ம பார்த்து பேசுனா அது கூட பார்த்ததே இல்லைன்றீங்களே சார்

ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால ப்ரிவியூ ஷோக்கு வந்திருக்கேன் என் காதலே படம் ஆக்சுவலாக தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்க காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலாச்சாரத்தை நினைவூற்ற வகையில் ரொம்ப அருமையாக சிங்க பண்ணே சிங்க அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இணங்க ஒரு அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர் அதாவது கதை எழுக்குத்து திரைக்கதை டைரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டராக வந்து பண்ணியிருக்காங்க மேடம் வந்து டேரக்டர் கம் ப்ரொடியூசர் அதாவது இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இருக்குது ஒரு பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு விருந்தாக அழிச்சிருக்காங்க ஆக்சுவலாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா நிறைய திரைப்படங்களில் வந்து பிரச்சனைகள் வருது அதாவது நடிக்கிற நடிகர்கள் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி டைரக்டர்க்கும் சரி ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து எல்லாம் வந்து ப்ரிசவாக இருக்கட்டும் அல்லது ஆடியோ ஆடியலன்ஸாக இருக்கட்டும் அதில் நடித்த நடிகர்களும் நடிகைகளும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள் கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தணும் அதை விட்டுட்டு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் குடும்பத்துல இருக்கு அப்படின்றதுக்காக ஒண்ணும் இல்லைங்க இப்ப பிள்ளைக்கு கல்யாணம்னா அவங்க அப்பா அங்க வராம இருப்பாரா அது மாதிரிதான் தமிழ் திரை சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இதை பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது ஸோ குடும்பப்பாங்க நல்ல படமாக இருக்கு நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன் ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டேரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் குத்துவேன் மோரையில் குத்துவேன் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது பிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன் சார் பேசுனது தப்பு என்ன சார் இல்ல படத்தை பத்தி தான் படத்தை பத்தி

நான் என்ன சார் பிரஸ் மீட்லதான் சொல்றேன் இல்ல சார் நான் பேசிக்கிட்டு இருக்கீங்களா பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நாகரிகமா சார் பிரெஸ் மீட் நடந்துகிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நீங்க ஊடக நாகரீகமா நீங்க

ஒருத்தவங்க கதவை பதிவு பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க சொல்லணும் பேசிக்கிட்டு கதையை பத்தி பேசுறது என்னன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஓகேங்களா அதுக்கு வந்து நன்றி சொல்றேன் இது மாதிரி சார நம்ம தப்பா பேசல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க யாரும் இந்த மாதிரி பேசாதீங்க பேசுறீங்க ஒரு சின்ன கருத்து அவ்வளவுதான் ஓகேங்களா சார் தவறா பேசல நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்கள பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்து ஆபாசமா பேசுனாங்கன்னு சொல்லவே இல்ல பொது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படியா சரி சார் முதல்ல என்ன பேச விடுங்க சார் அதான் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம் எங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க எங்க வேற ஒரு வேலை இருக்கு நான் அடுத்த பிரஸ் மீட்டுக்கு போறோம் அப்படியா ஆமா நான் சொல்லுங்க ஓகே சார் சோ இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்ல நானும் பார்த்துட்டேன் சார் நடிகர்களோ நடிகைகளோ வளர்றது வர்றது கிடையாது அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காதத வித்து ஓகேங்களா கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரிச்சு காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள்ல இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில கலந்து வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும் பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பத்தி சொல்லணும் ஓகேங்களா சோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்க வந்து பார்த்து உங்க நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்ல சார் பொதுவாளிக்கு முன்னாடி தான் சார் நம்ம ரெண்டு பேர் பார்த்து பேசுறான் அது கூட பார்த்ததே இல்லைன்றீங்களே சார் ஏங்க பண்ண போற பண்ணுக்கு சார் அது கூட என்னோட சிக்னேச்சர் சூப்பா போட்டுக்கிறேன் எல்லாருக்கும்

அப்பா அது வந்து ஒரு சீனு அதை தான் சின்ன பழ தலைமா நீ முதல்ல கேள்வி கேட்டு நீ பாடு ஹலோ இல்ல எவ்வளவு பெரிய ஆளுங்க கேக்குறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே சின்ன வயசுல இருந்து டிராமா காம்படிஷன்ல பஸ்ட் பிரைஸ் என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டு இருக்கேன் சோசியல் மீடியால அது எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி வந்து

நான் படிச்சிருக்கேன் எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கு என்ன பத்தி பேசுறதுக்கு இவர ஒரு ஆள் கிடையாது பொறாம இருந்தா பேசுறது இவர் இருந்தால் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது அவர்தான் சார் அந்த சார் அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு பெரிய ஆளு கேட்காருன்னு நீங்க யாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதை சொல்ல விடாதாம்மா அது சொல்லதாமா அது சொல்லதாம்மா நானே முதல்ல ஆரம்பிச்சேன் பெரிய ஆள்னு அவர்தான் பேசுறாரு

இல்ல இல்ல போடவே மாட்டாங்க நான்ங்க படுத்துகான பத்திரிகையாளர் இது பண்ணிட்டு இருக்காரு போட மாட்டேன்னு போட மாட்டேன்னு படத்தை போடவே மாட்டாங்க

கல்ச்சர் படிக்கிறதுக்காக இங்க வரா. சோ அந்த கல்ச்சரை சொல்லி கொடுக்கிற ஒரு அந்த கல்ச்சர் பிடிச்சு அவள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அங்க சொல்லி கொடுக்கிறவங்க கிட்ட ஒரு காதல் கல்ச்சர் படிக்க வந்தா அவ மனசுல காதலே வரக்கூடாதா கூடாதா? அந்த டீனேஜ் அவங்களுக்கு ஒரு காதல் வரும். கல்ச்சரை படிச்சாளா? படிச்சதோடு தான் வாழுற அந்த காதல் கல்ச்சரை படிச்சு உங்களுக்கு தெரியுமா? இல்ல கான்சிவ் ஆகியிருக்குன்னு नर्स சொல்லுவே. யாரு கன்சியூமா சொன்னாங்க அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க கடல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ஆமா நீங்க பாக்கலைன்னா அதுக்கு என்ன பண்றது அவன் சொல்றாங்களே இங்க இந்த கடலுக்குள்ளதான் என் அம்மா அப்பா எல்லாமே இருக்காங்க அப்படின்னு பேசுறீங்க இப்ப இருக்கிற கல்ச்சர் உங்களுக்கு என்ன எவ்வளவுன்னா கல்ச்சரை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க உங்களுக்கு நல்லா தெரியும் ஃபீல் இல்ல என்னன்ன எப்படி எப்படின்னு பேசுறீங்க இந்த காலகட்டம் எப்படி அழிஞ்சிட்டு வருது காத எப்படி அழிஞ்சிட்டு வருது

அங்க ஒரு காவியமா அவனுக்கு தெரியும் ஒருத்த மரத்தை பார்ப்பான் அது காவியமா அவனுக்கு தெரியும் எங்க இருக்குது எல்லாமே நம்ம கண்ணுல தான் இருக்கு நம்ம பார்க்க வேண்டிய கண்ணுல இருக்கு இந்த படத்தை நல்லா பார்த்து நோக்கி அவளுக்கு காதலே வரக்கூடாதுன்னு அப்ப கல்ச்சர் இருந்தா காதலே வராதா அப்ப நம்ம எல்லாம் பிள்ளை பத்துக்கிறோமே கல்ச்சரே இல்லாம என்ன பேசுறாரோ இல்ல இது வாரம் ஆஹ்

இன்னொரு ஒரு விஷயம் சொல்லுவாரு இந்த மீடியால ஒரு பெண்ணா இருந்து இப்ப நீங்க பாத்துருப்பீங்க ஒரு பெண் வந்து இங்க நிக்கிறத பெரிய விஷயம் அதுவும் அவங்களுக்கு ஏஜ் பாத்தீங்கன்னா ஒரு ஏஜ் அந்த ஒரு காசை போட்டு ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு படத்தை ரிலீஸ் பண்றது பெரிய விஷயம் அது வந்து நிக்கிறாங்க இன்னமும் நிற்பாங்க இன்னும் நான் சொல்றேன் இது ஃபர்ஸ்ட் போர்ட்னா இன்னும் 99 கோடிக்கு பேலன்ஸ் இருக்கு 100வது படத்துக்கு வந்து பேசுவாங்க ஒரு பெண்ணா இருந்து பேஸ்வாங்க இன்னும் 99 பெண் இல்ல இன்னும் 9000 பெண் இங்க வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க படம் ஏடுவாங்க எல்லாம் பண்ணுவாங்க அப்படி இருக்கணும் நான் ரொம்ப ஆசபறா ரொம்ப அது அவருக்கு தான் தெரியும் அவர் நடிச்சிட்டாரே இல்லைங்க நடிச்சிட்டாரே யாரு ஆயிரம் தடவ கூப்டா அவர் நடிச்சுட்டாரு முடிச்சிட்டாரே பைசாவை பாக்கெட்ல போட்டாரு முடிஞ்சிச்சு தயாரிப்பாளர் அது அவர் அவருக்கு நன்றி நினைக்கணும் அவரு நம்மள ஒரு ஹீரோவா போட்டு அவங்க அம்மா படம் எடுப்பாங்களா இவ்ளோ பணத்தை போட்டு அவரு ஹீரோ ஆகுவாங்களா இல்ல இல்ல அவங்க அவங்க குடும்பத்துல இருந்து பணத்தை போட்டு வந்து ஒரு படம் எடுப்பாங்களா முடியாது இல்ல ஆனா அவரை தைரியமா வச்சு ஒரு படத்தை பண்ணி பெண்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க முதலில் அவங்கள ஒரு நிமிஷமாவது இங்க எத்தனை பேரும் ஆம்பளைங்க தான் இருக்கீங்க ஏன் ஒரு பெண்ணா வந்து ஏ ஒரு ஆறுதல் கூட கிடையாது அதே மாதிரி அந்த ஹீரோக்கு தெரியல அவருக்கு நம்மள ஒரு பெரிய ஹீரோ வாக்கி இருக்கிறாங்க இவரு இதை விட முன்னாலே இந்த மாதிரி படம் நடிச்சிருந்தா கேளுங்க கண்டிப்பா யாரு நல்லவங்களோ அவங்க தாங்க ஹீரோ படத்துல வர்றவங்க ஹீரோ கிடையாது இப்ப இல்ல நாப்பத்துல இருந்தே சொல்றேன் படத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே சொல்றேன் படத்துல நடிச்சுட்டா ஹீரோ கிடையாது புரியுதா ஹீரோயிசம் யார் பண்றாங்களோ அதுதான் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இன்னொரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் என்னுடைய இந்த படத்துல ஒரு சின்ன ஒரு டைலாக் மட்டும் இருக்கும் அதாவது காப்பாத்திர வந்து அவன் இது கிடையாது ஆம்பளை கிடையாதுன்னு நான் ஒரு டயலாக் ஒன்று அடிப்பா அதில் அதாவது ஹீரோ கிடையாது காப்பாற்றுற ஹீரோ கிடையாதுன்னு ஒரு டயலாக் ஒன்று இருக்கும் காப்பாத்திர எல்லாமே ஹீரோ கிடையாது அது வந்து தன்னை காப்பாற்றியது கிடையாது கூட இருக்கிற காப்பாற்ற கிடையாது எல்லாரையும் காப்பாற்றணும் அவன் தான் ஹீரோ இன்ட்ரெஸ்டில் சரி வெளிலையும் சரி வில்லன் மட்டும் வில்லனை காமிக்காதீங்க வில்லன் வில்லனவே கிடையாது அது படத்துலையும் சரி எல்லாத்துலையும் சரி ஹீரோ ஹீரோவே கிடையாது ஹீரோன்றது தன்னை மட்டும் காப்பாற்றியது கிடையாது புரியுதுங்களா அது எல்லாரையும் காப்பாற்றணும் எல்லாருக்கும் வரணும் அவன் மட்டும்தான் ஹீரோ